வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய சிந்தனையாக மன தூய்மை பெற வழிகள் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம இன்றைக்கி சிந்தனை பண்ணுவோம். மன தூய்மையே வினை தூய்மை அப்படின்னு சொல்லலாம். அதோடு இல்லாமல் மனம் அது செம்மையானால் மந்திரங்கள் செபிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாரதியார் கூட நல்லன எண்ணுதல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும்னு வரம் கேட்டிருக்காரு. அந்த நல்ல மனம் வேணும் அப்படிங்கிறது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். நம்ம அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழணும்னா நம்மளுக்கு மன தூய்மை தான் அதுக்கு கண்டிப்பாக நமக்கு உதவி செய்யும். அதற்காக நம்ம மன தூய்மை அடைந்தவர்கள் எப்பொழுதும் அந்த அமைதியை உணர்வாங்க. அந்த அமைதியும் ஆனந்தமும் அவங்களுக்கு நிரந்தரமாக அவங்களுக்கு எப்பயும் இருக்கிறத நம்ம அறிஞர்கள் ஞானிகள்லாம் அந்த நிலையை அடைஞ் அடைஞ்சிருக்காங்க. அப்போ நாமளும் சாதாரண மக்களும் அந்த மன தூய்மை பெறுவதற்கு என்னென்ன வழிகள் இருக்குது அப்படிங்கிறத இன்றைய சிந்தனையாக நம்ம சிந்திப்போம். முதல்ல ஐந்து விஷயங்களை நம்ம இந்த மன தூய்மை பெறுவதற்கு இன்றைக்கி நம்ம சிந்திக்க போகிறோம். தியானம், சத்சங்கங்கள், ஞான புரிதல், தற்சோதனை, சமாதானம். அப்படி அஞ்சு விஷயங்களை நம்ம இன்றைக்கி சிந்தனை பண்ணி இன்னைக்கு நம்ம மன தூய்மை பெற வழிகளை கண்டறிய போகிறோம். முதல்ல தியானம். தியானம் அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா மனதை ஓரிடத்தில் நிலைக்கச் செய்தல். பல வகையான தியான முறைகள் இருக்குது. அப்போ எல்லா தியான முறைகளுமே என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா மனதை வந்து ஓரிடத்துல குவிக்கிறதுக்குரிய பயிற்சிகளை வழங்குது. இப்போ நம்ம மகரிஷி ஐயா பயிற்சி பார்த்திங்கன்னா ஆகினை தியானம் அப்படின்னு கொடுக்கப்படுது. ஆகினைன்னு சொல்லப்படுற அந்த புருவ மத்தியில் மனம் ஒடுங்குறப்ப மன அலைச்சூழல் வந்து கண்டிப்பாக என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா பதினாலு டு நாற்பதுலேருந்து பீட்டா நிலையிலேருந்து ஆல்ஃபா நிலைக்கு போகிறத நம்மளுடைய கருவிகள் மூலமாக விஞ்ஞானிகள் நிரூபிச்சிருக்காங்க. அப்போ நம்ம மன அலைச்சூழலை குறைக்கிறது மூலயமா நம்ம மன தூய்மை பெற முடியும். இப்போ ஒரு நாற்பது மாடி கட்டடம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நாற்பது மாடி கட்டடத்தில் பதினாலுலேருந்து நாற்பது வரைக்கும் உள்ள கட்டடங்களில் நமக்கு விலங்கின தன்மைகள்னு சொல்லப்படுற அந்த அலைச்சூழல் நம்ம இயங்குறப்ப நம்மக்கிட்ட விலங்கின குணங்கள் மட்டும்தான் வெளிப்படும். கோபம், கவலை, பயம், அச்சம், பொறாமை போன்ற எல்லா தீய குணங்களும் வெளிப்படும். அப்போ நம்ம அந்த அலைச்சூழலுக்கு கீழே நம்ம மனசை வச்சுக்கிறப்ப அது அன்பும் கருணையுமா இருக்கிறத முனிவர்கள் சம்மா சித்தர்கள்லாம் கண்டறிஞ்சு தான் அவங்க மனசை எப்பயுமே ஒரு அமைதி நிலையில் வச்சுக்கிட்டாங்க. புற உலக வாழ்க்கையில் ஈடுபட்டால் அவங்களால அந்த அமைதி நிலையில் இருக்க முடியாதுங்கிறதுக்காக கண் கண்களை மூடிக்கொண்டு ஒரு காட்டிலேயோ இல்லை மனிதர்கள் நடமாட்டம் இல்லாத பகுதியிலையோ அவங்க அமர்ந்து அந்த அலைச்சூழலை அவங்க கண்டிப்பாக அவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா ஆல்ஃபாலேருந்து தீட்டா, தீட்டாவிலேருந்து டெல்டா வரைக்கும் போய் அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, அவங்க மன வலிமையை பெருக்கிக்கிட்டாங்க. நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, மன அமைதியாக வாழ்கிறதுக்கு கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் தியானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம கண்டிப்பாக செய்யணும். அந்த தியானமே என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் நம்ம மன தூய்மை பெறுவதற்கு வழி செஞ்சிடும். அந்த மன தூய்மை பெற்றுட்டோம்னா எப்பொழுதும் நம்ம மன அமைதியாக வாழலாம். நம்ம தியானங்கள் பல வகையான தியானங்கள் இருக்குது. எந்த தியானங்கள் நம்ம செஞ்சாலும் தினமும் அந்த வந்து நம்ம எப்படி உடலுக்கு வந்து உடற்பயிற்சி செய்கிறோமோ அதுபோல் மனதிற்கு பயிற்சியாக அந்த தியானங்கள் தொடர்ந்து செய்கிறப்ப கண்டிப்பாக நம்மளுடைய மனதின் அலைச்சூழல் குறைஞ்சி அந்த தீய எண்ணங்கள்லேருந்து நம்ம மனம் விடுபட்டு அமைதி பெறுறத நிச்சயமாக நம்ம உணர முடியும். அதோடு இல்லாமல் மன வலிமை பெற்ற மனம் எண்ணியது எல்லாமே நடக்கும். எண்ணியர் எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறின்னு திருவள்ளுவர் கூட சொல்லியிருக்கார். அதாவது மன வலிமை உடையவன் நிச்சயா நிச்சயம் நடக்கும். அவன் நினைக்கிறது எதுவுமே நடக்காமல் இருக்காது இந்த பிரபஞ்சத்தில். அதுக்கு நம்ம மனசை வலிமையாக்கிக்கணும். மனசை வலிமையாக்கிக்கணும்னா நம்ம மன அமைதி பெறணும். மன அமைதி பெறுறப்ப நம்ம ம நம்ம வாழ்க்கையில் என்ன நெ நினைக்கணும்னு நினைக்கிறோமோ அது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் நடந்து நம்ம வந்து நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் திருப்பங்கள் ஏற்படும். அதற்கு நமக்கு உதவுவது தியானம் தான். அதனால் நம்ம வாழ்க்கையில் மன தூய்மை பெறுவதற்கு முதலிடமாக நம்ம வாழ்க்கையில் சேர்க்க வேண்டியது தியானம் மட்டுமே. அதனால் தினமும் நம்ம ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒதுக்கி காலையிலும் மாலையிலும் ஒரு பயிற்சி செய்கிறப்ப நம்ம மன தூய்மை பெற்று நம்ம மனம் அமைதி பெறுறதை எல்லாராலையும் உணர முடியும். அடுத்ததாக சத் சங்கங்கள் கேட்டல். சத் சங்கங்கள் அப்படின்னு சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, மகான்களுடைய அறிவுரைகளை கேட்கறது. நம்ம இந்த பூமியில் எதுக்காக பிறந்திருக்கோம், எதற்காக இந்த துன்பங்கள், எதற்காக நமக்கு இப்படிப்பட்ட குடும்ப உறவுகள், எதற்காக இந்த நமக்கு தொழில் இந்த அப்படின்னு நம்ம வாழ்க்கையில் எந்த நோக்கமும் இல்லாமல் வாழ்கிறப்ப நம்ம வந்து திசை மாறிய படகு போல் நம்மளுடைய வாழ்க்கை வந்து புயலில் சிக்கி அது சுழலில் தான் சிக்கி அழிஞ்சு போகும். அது போல் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் எதற்காக இந்த பிறவி எடுத்திருக்கோம், நான் யார், இந்த பிறவி எதற்கு அப்படிங்கிற ஒரு வினாக்களுக்கெல்லாம் நமக்கு விடை வேணும்னா நம்ம வந்து மு முற்றும் உணர்ந்த ஞானிகள் அறிவுரைகளை நம்ம கேட்கணும். நம்ம VETHATHIRI MAHARISHIயோட சத் சங்கம், அதாவது ஸ்பீச்லாம் நமக்கு ஆடியோலேயே வருது, யூடியூப்லேயே. அதுபோல் விவேகானந்தருடைய அருளுரையெல்லாம் நிறைய சொல்கிறாங்க. வள்ளலாருடைய வள்ளலாருடைய மார்க்கத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்லாம் நம்ம தொடர்ந்து கேட்குறப்ப இன்னும் எதற்காக இங்கே பிறந்திருக்கோம், நம்மளுடைய பிறவியின் நோக்கம் என்ன அப்படின்லாம் நம்ம அறிஞ்சிக்கிறப்ப நம்ம வாழ்க்கையில் தரப்பட்ட துன்பங்கள் நாம் வந்து அந்த விடுதலை பெறுவதற்காக தான் அப்படிங்கிறத நம்ம அறிகிறப்ப நம் மனம் வந்து எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை அடையிறதை நீங்கள் உணர முடியும். அதனால் நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம தினமும் ஒரு முறையாவது நம்மளுடைய ஞானிகள் மகான்கள் அருளிய அந்த அறிவுரைகளையும் அவங்க அருளிய புத்தகங்களையும் படித்து நம்ம தெளிவு பெறணும். அந்த தெளிவு தான் நம்மளை என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு மன தூய்மை பெற வழிவகுக்கும். இப்போ நாலு வகையான அறிவு இருக்கிறதாக நம்மளுடைய சைவ சித்தாந்தத்தில் சொல்கிறாங்க. உணர்த்த உணரும் அறிவு, உணர்த்த உணரா அறிவு, தானே அறியும் அறிவு அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வகையான அறிவுகள் இருக்கிறதா சைவ சித்தாந்தத்தில் சொல்லப்படுகிறது. அதாவது விலங்கினங்கள் வந்து உணர்த்த உணரா அறிவு, அதாவது அதுக்கு நம்ம என்ன சொன்னாலும் ஒரு விலங்கினத்துக்கு நம்ம வாழ்க்கையில் மாற்றமோ ஒரு விஷயத்தை உணர்த்தவோ முடியாது. அது கர்மீயத்தில் என்ன இருக்கோ அதுபடி தான் நம்ம அது செயல்படும். அடுத்தது பார்த்திங்கன்னா உணர்த்த உணரும் அறிவு அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, மனிதர்கள் நம்ம வந்து உயிருக்கு விளக்கம் கொடுக்க கொடுக்க இந்த உயிர் என்ன செய்யும், விளக்கத்தை கேட்டு திருத்தம் பெற்று நம்மளுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி துன்பத்திலேருந்து விடுபட அந்த உயிர் முயற்சிக்கும். அது மனித உயிர். அடுத்ததாக தானே உணரும் அறிவு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகான்கள். மகான்களுக்கு வி வினாக்கள் எழுறப்ப அவங்களுக்குரிய அதற்குரிய விடை வந்து அவங்களுக்குள்ளேயே எழுறத அவங்க உணருவாங்க. அவங்க உள்ளுணர்வாக அந்த விடை அவங்களுக்கே கிடைக்கும். மகரிஷிலாம் கூட உள்ளுணர்வாக கிடைச்சதை வச்சு தான் அவங்க வந்து இப்போ புத்தகங்களாகவும் நூல்களாகவும் பலவிதமான பாடல்களாகவும் எழுதியிருக்காங்க. அப்போ மூன்று வகையான அறிவை வந்து நம்ம என்ன செஞ்சுருக்கோம், மனிதர்களுக்கு மூன்று வகையான அறிவில் மனிதன் வந்து உணர்த்த உணரும் அறிவு தான். தினமும் சத்சங்கங்கள் கேட்குறப்ப, நல்ல மகான்களுடைய உறவிகள் உறவு உரைகளை கேட்குறப்ப நமக்கு வந்து மனசில் தூய்மை பெற்று நாம் வந்து எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் வர்றதை நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் உணர முடியும். அடுத்ததாக ஞான புரிதல். ஞான புரிதல் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்போட அமைப்பையும் அது இயங்குற விதத்தையும் ஒரு அறிவியல் ரீதியாக புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா ஆட்டோ நர்வஸ் சிஸ்டம் அப்படின்னு நம்மளுக்கு உடம்பு நம்ம உடம்புல, அதாவது தானியங்கி நரம்பு மண்டலம் அப்படின்னு ஒரு நரம்பு மண்டலம் நம்ம உடலை இயக்கிக்கிட்டு இருக்கு. மத்திய நரம்பு மண்டலம் அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிஞ்சு நம்ம உடம்புல இயங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ தானியங்கி நரம்பு மண்டலம் வந்து சில உறுப்புகளை கண்டிஷ் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதயம் இயங்குறது, நுரையீரல் இயங்குறது, அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய செரிமான மண்டலம் இயங்குறது, கழிவு மண்டலம் இயங்குறது, எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ஆட்டோ நர்வஸ் சிஸ்டம்னு சொல்லப்படுற தானியங்கி நரம்பு மண்டலத்தோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. நாம் நினச்சாலும் இதயம் இயங்குறதை நிறுத்த முடியாது. நம்ம உயிர் இந்த உடலை விட்டு என்னைக்கு போகுதோ அன்னைக்கு தான் அந்த இதயத்தோட துடிப்பு நிற்கும். அது போலவே நம்மளுடைய நுரையீரலையும் நம்ம என்ன செய்ய முடியாது, நீங்கள் வந்து மூச்சு காற்றை இழுக்கிறதையும் விடுறதையும் சிறிது நேரம் கூட நம்மளால் நிறுத்தி வைக்க முடியாது. அது தன்னை மீறி என்ன செய்யும், தன்னுடைய மூச்சு காற்று இழுத்து நம்ம உடலை நடத்துறதுக்கு உதவி செய்யும். அது போலவே ஜீரண மண்டலம், கழிவு மண்டலம், செரிமான மண்டலம் எல்லாமே நாம் சொல்கிறத நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை அந்த விஷயங்கள். அதே போலவே நம்ம மன இயக்கம்னு சொல்லப்படுற அந்த மனதில் வெளிப்படும் பதிவுகளும் நம்ம கண்ட்ரோலில் இல்லை. அந்த மனதின் இயக்கமும் எதோட கண்ட்ரோலில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆட்டோ நர்வஸ் சிஸ்டம்னு சொல்லப்படுற அந்த தானியங்கி நரம்பு மண்டலத்தோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. அப்போ நாம் நினைச்சாலும் மனதில் வரும் எண்ணங்களை நம்ம நிறுத்தவே முடியாது. நம்ம ஏற்கனவே நம்மளுடைய ஐம்புலனின் வழியாக சேகரிக்கப்பட்ட பதிவுகள் மனதின் வழியாக மூளையின் வழியாக விரித்து காட்டப்பட்டு எண்ணங்களாக பரிணமித்து கொண்டே தான் இருக்கும். அதை நம்ம எந்த விதத்துலையும் நம்ம என்ன செய்ய முடியாது, நிறுத்தவே முடியாது. ஆனால் நம்ம கண்ட்ரோலில் இருக்கிற விஷயம் வந்து த அதாவது திங்க், அதாவது சிந்தனை அப்படிங்கிறது நம்மளுக்கு கண்ட்ரோல் இருக்குது. நம்ம வந்து நமக்கு தாட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும், அதை திங்காக மாற்றாமல் இருக்கணும். எந்த தாட் வந்தாலும் அதை பற்றி நம்ம வந்து கற்பனை பண்ணாமல் இருந்தோம்னா நிச்சயமாக நம்ம அதுக்கு செயல் வடிவம் கொடுக்க மாட்டோம். நம்ம வந்து யாரோ ஒருத்தவங்க நம்மளை வந்து கோவப்படுத்திருக்கலாம், நமக்கு அந்த நினைவு வந்து இப்போ வரலாம். சரி, நம்ம எந்த தவறும் செய்யலை, அவங்க நம்மளை கோவப்படுத்திட்டாங்க அப்படின்னு நம்ம என்ன செய்யலாம், நமக்கு நினைவில் வரலாம். ஆனால் நம்ம என்ன செய்யக்கூடாது, அது அதையே திங்க் பண்ணாமல் நமக்கு இப்போ இருக்க அந்த அந்த எண்ணம் தேவையில்லை, அவங்க அந்த அந்த வந்து அது வந்து ஏற்கனவே நடந்து முடிந்த விஷயம், நடந்து முடிந்தது நடந்து முடிந்தது தான் அப்படின்னு கடந்த காலத்தில் மனசையும் எதிர்காலத்துலையும் மனசை அலைய விடாமல் நிகழ்காலத்தில் இருக்கிற வைக்கிற நிகழ்வு தான் நமக்கு ஞான புரிதல். அதனால் இப்போ செய்ய வேண்டியதை நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாட்டை வந்து திங்க மா திங்காக மாற்றாமல் இருக்கோம் பாருங்க. தாட்டுங்கிறது நம்மளுடைய கண்ட்ரோலில் இல்லை, ஆனால் திங்க்குன்னு சொல்லப்படுற சிந்தனை வந்து நம்மளுடைய கண்ட்ரோலில் இருக்குது. நம்ம சிந்தனை பண்ணுறப்ப தான் நம்ம மனம் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அதோடைய அதுக்கு செயல் வடிவம் கொடுத்துரும். செயல் வடிவம் கொடுத்து கோபம் வந்து என்ன செய்யப்படும், பல மடங்காக பெருகி ஒரு பெரிய ஒரு போருக்கு கூட வழிவகுத்திருக்கு சிறிய கோபம், தனி மனிதருடைய கோபம். அப்போ நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா இந்த ஞான புரிதலை ஏற்படுத்திக்கணும். இந்த ஞான புரிதல் வந்து நமக்கு ஏற்பட ஏற்பட நம்ம என்ன செய்வோம், எல்லா எண்ணங்களையுமே கடந்து வந்துடுவோம். ஆற்று நீர் எப்படி நிற்காம கடந்து போயிடுதோ அது போல் நமது எண்ணங்களையும் நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா அது அது போகிற போக்கில் விட்டுறணும். மகான்களும் அப்படி தான் செஞ்சாங்க. அவங்களுக்கும் தீய எண்ணங்கள், எந்த தீய எண்ணம் வர்றதும் யாருக்கும் தவறு கிடையாது. ஏன்னா ஏற்கனவே பதிவாக இருக்கிற விஷயம், நாம் பதிவு பண்ண விஷயம் மட்டும் இல்லாமல் நம்ம முன்னோர்கள் நூற்றி இருபத்தாறு பேர், அதாவது ஆறு தலைமுறையுடைய பதிவுகள் இருக்கிறதா நம்மளுடைய மகான்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ நம் மனதில் வரும் எண்ணங்கள் நான் அல்ல, I am not my thoughts அப்படின்னு ஒரு ஞான புரிதலோட நம்ம நமக்கு வர்ற எண்ணங்களை நம்மளுக்கு செயல் வடிவம் கொடுக்காம இருக்கிறப்ப நிச்சயமாக நம்ம என்ன செய்ய முடியும், அதை வந்து நம்ம கடந்து செல்ல முடியும். மகான்களும் தீய எண்ணங்களை அப்படியே அது பாட்டுக்கு போகட்டும் அப்படின்னு நம்ம எண்ணங்களை கவனித்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அதை வந்து செயல் வடிவம் கொடுக்காம இருந்திருக்காங்க. அந்த ஒரு பெரிய ஞான புரிதல் இருந்துச்சுன்னா நம்ம தீய எண்ணங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடலாம், வடிகட்டி நல்ல எண்ணங்களுக்கு படிகட்டலாம். அதை தான் மகரிஷி ஐயாவும் சொல்லியிருக்காங்க. அந்த நல்ல எண்ணங்கள் தீய எண்ணங்கள்னு பிரித்து பார்க்குற ஒரு உணர்வோடு நம்ம என்ன செய்யணும், நல்ல எண்ணத்தை நல்லா திங்க் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு ஒரு அறிவுத்திருக்கோயில் கட்டணும்னு ஒரு நல்ல ஒரு எண்ணம் வருதுன்னா நல்லா திங்க் பண்ணுங்கள், எப்படி கட்டலாம், எது அதுக்கு என்னென்ன நம்ம முன்னேற்பாடுகள் செய்யணும், யார்யார்ட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு நல்லா நம்ம என்ன செய்யலாம், நம்ம திங்க் பண்ணலாம். ஆனால் நமக்கு ஒரு தீய எண்ணம் வந்துச்சுன்னா அதை வந்து நம்ம என்ன செய்யலாம், அது அப்படியே கடந்து போக விட்டுறலாம். அதுபோல் நம்ம செயல்படுறப்ப நம்ம மனசில் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா அது நம்ம மன தூய்மை அடைகிறதோடு இல்லாமல் நம்ம தீய எண்ணங்களை கடந்து செல்ல விட்டு நம்ம மனம் அமைதி பெறுவதற்கு நம்ம கண்டிப்பாக நமக்கு இந்த புரிதல் நமக்கு உதவியாக இருக்கும். அடுத்ததாக தற்சோதனை. தற்சோதனைங்கிறது நம்மளுடைய VETHATHIRI MAHARISHI பயிற்சியில் ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியாகும். நம்ம இரவில் உறங்க செல்றதுக்கு முன்னாடி நம்ம இன்னைக்கு நமக்கு என்னென்ன எண்ணங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னு நம்ம அட்டவணை போட்டு, நம்ம அகத்தாய்வில் அட்டவணையெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். அதெல்லாம் போட்டு நம்ம என்ன செய்யணும், எதற்காக இந்த எண்ணம் ஏற்பட்டுச்சு, இந்த எண்ணம் நிறைவேறினால் நமக்கு துன்பமா இன்பமா அப்படின்லாம் நம்ம அந்த க அந்த அதை நம்ம ஆராய்ச்சி பண்ணுறப்ப நமக்கு தேவையில்லைன்னா நம்ம அதுக்கு தேவையில்லைன்னு சங்கல்பம் போட்டு நம்ம என்ன செய்யலாம், அந்த எண்ணத்தை மீண்டும் வரவிடாமல் செய்ய முடியும். அதுபோலவே கவலை, கவலையும் நம்ம என்ன செய்ய முடியும், நிச்சயமாக நம்ம வந்து ப நம்ம வந்து அந்த கவலை நமக்கு தேவையில்லை, க நடக்க வேண்டிய நேரத்தில் நடக்க வேண்டிய நே விஷயங்கள் நடக்கும். பிரபஞ்சம் உலகத்தை நிகழ்த்தி, உலகத்தில் உள்ள எல்லா இயக்கங்களையும் நே நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. அது நம்மளுடைய கருமைய பதிவுக்கேற்ப அது வந்து நமக்கு நல்ல நல்ல வினையையோ துன் தீய வினையையோ தந்து நமக்கு துன்பங்கள் நம்மை மீட்டு நம்மை வந்து ஆன்மீக பாதைக்கு இட்டு செல்லுங்கிற ஒரு ஞான புரிதலோடு நம்ம என்ன செய்யணும், அந்த கவலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கடந்து வரணும். அது போலவே ஆசை சீரமைத்தல் அப்படிங்கிற பயிற்சியும் நம்மளுடைய தற்சோதனையில் மகரிஷி ஐயா கொடுத்துருக்காங்க. நம்ம கருமைய கலங்கத்துக்கு முக்கிய காரணமே இந்த ஆசை தான். அப்போ அந்த ஆசைகளில் எது எதெல்லாம் தேவையற்ற ஆசை அப்படின்னு நம்ம நல்லா ஆராய்ச்சி பண்ணுறப்ப நிச்சயமாக நம்ம என்ன செய்ய முடியும், அந்த தேவையற்ற ஆசைகளை நம்ம விலக்கி வாழ முடியும். அடுத்ததாக நான் யார் அப்படிங்கிற ஒரு பெரிய மகானோடைய தத்துவத்தை நம்ம முழுமையாக கேட்குறப்ப, நான் இந்த பெரிய அவ்வளோ பெரிய மா சக்தியிலேருந்து இப்போ வந்த நம்ம எப்படிலாம் நம்ம வந்து விலங்கின பதிவால் நம்ம இந்த பல தீய குணங்களாக நம்ம வந்து பதிவாக்கி கொண்டு நம்ம மன தூய்மை இல்லாமல் வாழ்ந்து மன அமைதி இல்லாமல் வாழ்கிறோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதனால் இந்த மகரிஷியோட தத்துவங்களை முழுமையாக நம்ம உள்வாங்கிக்கிறப்ப நிச்சயமாக நம்ம என்ன செய்ய முடியும், அந்த தற்சோதனை நிகழ்வை கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையோட இணைத்து கொண்டு சிறிது நேரம் அமர்ந்து நம்ம இன்றைய நிகழ்வுகளை நம்ம மனக்கண் முன் ஓட்டி நம்ம சிறிது நேரம் சிந்திச்சு தேவையற்ற எண்ணங்களை நம்ம நீக்கிட்டு மன அமைதியோடு தூங்குறப்ப நிச்சயமாக அந்த மனம் முழுமையாக தூய்மை அடையும். எப்படி வந்து நம்ம பாத்திரத்தை அழுக்காயிடுச்சுன்னா கழுவி நம்ம க சுத்தப்படுத்திக்கிறோம், துணி அழுக்காயிடுச்சுன்னா நம்ம துவைச்சி சுத்தப்படுத்திக்கிறோம், நம்ம உடலில் வந்து தினமும் சுய் தூய்மை செஞ்சுக்கிறோம். அது போலவே தான் அந்த மனமும். அந்த மனமும் இரவில் உறங்க சொல்கிறதுக்கு முன்னாடி எல்லாமே நல் நடந்து முடிஞ்சது அனைத்தும் நல்லதாகவே முடிஞ்சிருக்கு. நல்ல ஒரு நான் இந்த வாழ்க்கையில் நடந்த இன்னைக்கு எல்லா விஷயங்களையும் நான் சிறப்பாக செஞ்சேன், நாளைக்கு எந்த பிறகும் நான் என்னுடைய கடமைகளை சிறப்பாக செய்வேன் அப்படிங்கிற ஒரு ஒரு தெளிவோடு நம்ம வந்து உறங்க செல்கிறப்ப, நம்ம வந்து அன்னன்னைக்கு நம்ம மனசை தூய்மை செய்கிறப்ப நம்ம மனமும் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா தூய்மையாக அமைதி பெறும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து என்ன செய்யணும், நிச்சயமாக அதை எல்லா பிரச்சனைகளையும் நம்மளால் கடந்து வர முடியும். கடைசியாக சமாதானம். சமாதானம் அப்படிங்கிறது கிறிஸ்தவ மதத்தில் சொல்லப்பட்ட மிகப்பெரிய வாசகம். சமாதானம் அப்படிங்கிறது கேட்டிங்கன்னா உனக்குரிய சமாதானத்தை நீயே தேடிக்கொள் அப்படின்னு அந்த பைபிளில் ஒரு வாசகம் இருக்குது. அதாவது நம் ம நம் மனதுக்கும் நமக்கும் ஒரு உரையாடல் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெளியில் ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருப்போம், பிறரோட பேசிக்கிட்டு இருப்போம். ஆனால் பார்த்திங்கன்னா நம் மனம் வந்து ஒரு இரைச்சல், அதாவது பேசிக்கிட்டே இருக்கிறத அதை உள் உரையாடல்னு சொல்லுவாங்க. அந்த உள் உரையாடல் நிகழ்ந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் பார்த்திங்கன்னா அந்த மனம் பார்த்திங்கன்னா எல்லா எது இல்லையோ அந்த விஷயத்தை பெருசாக காட்டும்.
சில பேருக்கு சில வறுமை வறுமையான ஒரு சூழ்நிலை இருக்கலாம். அப்போ பணம் தான் அவங்க பெருசாக நினைப்பாங்க. சில பேருக்கு வந்து உறவுகளில் பிரச்சனை இருக்கலாம். அப்போ அந்த உறவுகளை தான் அவங்க பெருசாக நினைப்பாங்க. எந்த விஷயம் இல்லையோ அதை தான் அந்த மனம் வந்து பெரிய விஷயமா காட்டும். எந் நிறைய விஷயங்கள் நம்மக்கிட்ட இருக்கும், அதை வந்து அது வந்து க மனதிற்கு அது வந்து காட்டப்படாது. எது இல்லையோ அந்த தன்முனைப்புங்கிறது அதை தான் காட்டும். அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம மனசுக்கு சமாதானம் அப்படின்னு ஒரு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு சொல்கிறப்ப நம்ம என்ன செய்ய முடியும், பல வகையான அந்த துன்பங்கள்லேருந்து நம்ம விடுபட முடியும். அந்த மனதின் இரைச்சல்களை நம்ம கேட்டு நம்ம என்ன செய்ய முடியும், தினமும் அதுக்கு சமாதானம் சொல்லணும். இப்போ வந்து உங்களுக்கு உங்க யார் மேலேயோ கோவம் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம், எனக்கு கருமையத்தில் அந்த பதிவுகள் இருந்தவாசி தான் இந்த நமக்கு துன்பம் கொடுக்கறதுக்காக பிரபஞ்சம் அவர்களை தூண்டி துன்பம் செய்ய வைத்தது. எனவே அவர்கள் துன்பம் கொடுத்ததுக்கு காரணம் எனது கருமையத்தில் உள்ள பாவப்பதிவு தான். அதனால் மனமே நீ வந்து அவங்க மேலே கோவப்படாதே அப்படின்னு கூட நம்ம மனசுக்கிட்ட என்ன செய்யலாம், சமாதானம் பண்ணலாம். மனம்ங்கிறது ஒரு குழந்தை மாதிரி. நம்ம குழந்தைய எப்படி நம்ம சமத்து பிள்ளை, நீ நல்ல பிள்ளை, நல்லா நீ செய்வீங்க அப்படின்னா அந்த குழந்தை வந்து நம்ம சொல்கிறத கேட்பாங்க. அது போலவே இந்த மனதையும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா தினமும் சமாதானம் சொல்லி நேர்மறையாக அந்த மனசை என்ன செய்யணும், நல்லா பக்குவப்படுத்திட்டோம்னா அப்புறம் பார்த்திங்கன்னா எப்படி இந்த நாய் வாலாட்டிக்கிட்டு உங்கள் பேச்செல்லாம் கேட்குமோ அது போலவே இந்த மனமும் என்ன செய்யும், உங்களோட கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு செயல்படும். எல்லா விதத்துலேயும் அது நன்மை செய்கிற மாதிரி செயல்படும். அதனால் எந்த விதமான தீய எண்ணங்களுக்கும் இடை இடம் கொடுக்காதீங்க. அது எப்படி குரங்கு வந்து சிறிய புண்ணை என்ன செய்யுமா, நோண்டி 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 பெரிய புண்ணாக்கி அதோட உ உயிருக்கே ஊறு விளைவிக்கிற அளவுக்கு செஞ்சுக்குமா. அது போல தான் நம்மளுடைய மனமும் சிறிய விஷயமா இருக்கும். அதை வந்து நம்ம வந்து தினமும் அதை நினச்சி நினச்சி நம்ம அதை நினச்சி கவலைப்படுறப்ப அந்த விஷயம் பூதாகரமாகி பெரிய விஷயமா மாறி நம்மளுக்கு மீண்டும் பல துன்பங்களை கொடுக்கும். அதனால நம்ம இந்த சமாதானம் அப்படிங்கிற ஒரு டெக்னிக் வந்து நிச்சயமாக நமக்கு மன தூய்மை பெறுவதற்கு உதவும். எந்த விஷயம் மனம் வந்து உங்களுக்கு எடுத்து விரித்து காட்டினாலும் சரி, நீங்கள் தூரத்தில் அது மனசை வந்து ஒரு குழந்தையா நினச்சி அதுக்கு சமாதானம் சொல்லுங்கள். வேண்டாம், அதெல்லாம் நமக்கு வேண்டாம், அவங்களுக்கு அவங்களுக்கு நம்மளுக்கு வந்து துன்பம் கொடுத்ததுக்கு திருப்பி துன்பம் கொடுக்கறதால நம்மளுக்கு எந்த பயனும் நட நிகழ போகிறதில்ல. அவர்களை வந்து நம்ம வாழ்த்துவோம் அப்படின்னு மகரிஷி சொல்கிற மாதிரி நம்மளுடைய பதிவை அவர்கள் கழித்து அவர்கள் மீண்டும் ஒரு பாவப்பதிவை ஏற்றுக்கொண்டவர்கள். அதாவது உதாரணமாக அவங்கள்ட்ட ஒரு நூறு பாவப்பதிவுகள் இருந்துச்சுன்னா அவங்க துன்பம் கொடுத்ததால உங்களுக்கு உங்களுடைய பதிவு வந்து தொண்ணூத்தொம்போதாக மாறி இருக்கும். அவங்களுக்கு நூறுங்கிறது நூற்றி ஒன்றா கூட மாறி இருக்கலாம். அதுபோல் நமக்கு துன்பம் செய்தவர்கள் நம்மை தூய்மை செய்த வந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு சமாதானத்தை மனதிற்கு சொல்ல சொல்ல அவங்க மேலே இருக்கிற அந்த ஒரு கோபமும் வெறுப்பும் நிச்சயமாக என்ன செய்யும், உங்களுக்கு மாறும். அந்த அந்த வெறுப்புணர்வு இல்லாத மனம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் மன தூய்மை பெறுவ பெற உதவியாக இருக்கும். அந்த மன தூய்மை பெற்ற மனசில் எப்படி வந்து செம்பு பாத்திரத்தை கழு கழுவுனா அதோட உண்மையான நிறம் பளிச்சிடுமோ, அதுபோல் நாம் தூய்மை பெற்ற மனதில் அன்பும் கருணையும் வெளிப்படும். அந்த அன்பும் கருணையும் தான் என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா, உங்களை வாழ்க்கையில் ஞான பாதைக்கு அழைத்து செல்லும், உங்களை துன்பமில்லாத நிலைமைக்கு இட்டு செல்லும். அதுதான் உங்களுக்கு மன தூய்மை பெறுவதற்கு வழி. அதனால நம்ம நம்ம வர நம்ம வாழ்க்கையில் வர துன்பங்களுக்கு எல்லாமே காரணம் வந்து நம்ம மனசில் இருக்கிற விலங்கின பதிவுகள் தான். ஒரு தாய் எப்படி ஒன் தன்னுடைய குழந்தைய வந்து தேடி அலைஞ்சி தன்னுடைய குழந்தைய வந்து அவ கண்டுபிடிச்சி அவங்க என்ன செய்வாங்க, அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போவாங்க. அதுபோல தான் நம்ம இறைவன் என்ன பண்ணியிருக்காரு, நம்மக்கிட்ட இருக்கிற நம்ம இறைவனாகிய குழந்தைகளை நம்மளை விலங்கின பதிவுகளை நீக்கி கொண்டு தன்னோடு இணைக்க முயற்சி செய்யும் நிகழ்வுகள் தான் நம்ம வாழ்க்கையில் நடக்கிற துன்பங்கள்ங்கிற புரிதலோடு நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நாமளே சுத்தம் பண்ணிக்கிட்டா இறைநிலை என்ன செய்யாது, நிச்சயமாக நமக்கு துன்பம் தராது. நம்ம துன்பங்களுக்கெல்லாம் காரணம் நம்ம கிட்ட இருக்கிற விலங்கின பதிவுகள் தான் ஒரு புரிதலோடு நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நீங்களே அந்த விலங்கின பதிவுகளை நீக்கிக்கிற ஒரு செயல்களில் நம்ம ஈடுபடுறப்ப நம்ம வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களும் வரும். அந்த மாற்றங்கள் உங்களுக்கு எல்லா வளங்களையும் பெற்றுத்தரும். அந்த ஒரு வழி தான் நம்ம வாழ்க்கையில் மன தூய்மை பெற்று அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ வழி செய்யும். அதனால் நம்ம எல்லாருமே இந்த முறைகளை பின்பற்றி தியானமும் செய்து சத்சங்கங்களும் கேட்டு ஞான புரிதல்களை ஏற்படுத்தி கொண்டு தற்சோதனை நிகழ்வுகளை நிகழ்த்தி மனதிற்கு குழந்தை போல் சமாதானம் சொல்லி நம் மன தூய்மை பெற்று எப்பொழுதும் நாம் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வோம் அப்படின்னு சொல்லி வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.